ஏன்னா சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி நமக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கணும், ஒரு ஆதரவை கொடுக்கணும், நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கணும். ஏன்னா உங்களுடைய பிளேஸே அதிபதியே ஆதிக்கமே மீனத்துக்கு குரு பகவான் தாங்க. உங்களுடைய இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். போகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10க்கும் உங்களுடைய ஜென்மத்துக்கும் உரிய குரு பகவான் மிதுனத்துக்கு போய் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுப்பார். வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை கவனம் தேவை. மற்றபடி ஏன்னா ஜென்மத்தில் போய் உட்கார்றது ஒரு விஷயம், 4ஆம் இடத்துல உட்காரும் போது ஒரு விஷயம். இப்படி அவர் உட்கார்ற இடத்த வந்து நம்ம கவனமாக பார்க்கணும். பார்க்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய அந்த இடத்துக்கு பார்வைக்கு வந்து 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்லா கேட்டுக்கணும். துலாமா வந்து பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையாக 12ஆம் பாவகத்தை பார்க்கிறார். அயன சயனம், இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், உடம்பு தொந்தரவலாக இருந்தேன், அலைச்சலாக இருந்தேன்.